வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய பதிவை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். அன்பர்களுடைய கடிதங்களின் தொகுப்பு இன்றைய பாடத்தை இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பெண் நட் அந்த பெண்ணோட கணவர் கிடையாது, அவங்களுக்கு ஒரே ஒரு மகன் இருக்கிறாங்க. அந்த பெண் வந்து நான்கு வருடங்களாக அவங்க வந்து அவங்களுக்கு இருக்கிற ஒரே மகனை பிரிஞ்சு நான்கு வருடமாக அவங்க தனியாக இருக்கிறாங்க. தன்னுடைய சொந்த வீட்டை மகனுக்கு கொடுத்துட்டு மகனுக்கு கொடுத்துட்றாங்க. அந்த வீட்டில் மகன் குடியேறுற மாதிரி அந்த வீட்டை விட்டு இவங்க வெளியேறி இவங்க தனியாக வீடு வாடகைக்கு எடுத்து இவங்க தங்குறாங்க. நான்கு வருடத்துக்கு காலமாக வந்து அவங்க மகன் கிட்ட அவங்க பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்காங்க. எந்த ஒரு கான்டாக்டும் இல்லை. மகனும் வந்து தன் தாயை வந்து பார்க்கணும் அப்படின்ற இதெல்லாம் கிடையாது. இது வரைக்குமே அவன் மகன் வந்து தாயை பார்க்க வருவதும் இல்லை. எங்காவது எப்பாவது ஒரு முறை என் மகன் வந்து என்னை பார்த்தா கூட என்னை வந்து ஏறிட்டு பேசவும் மாட்டான். அவன் யாரோ வீட்டு பிள்ளை மாதிரி வந் போயிடுவான் கவனிக்காமல். இது அந்த தாய் உள்ளம் வந்து கணவரும் இல்லை, தனியாக விடப்பட்ட இதனால் அவங்க பாவம் அவங்க மனசு ரொம்ப வேதனையில் இருந்தது. அப்போது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி அவங்க வந்து அவங்கள பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்க மனசு வந்து ஒரு ஈர்ப்பு தன்மையை கொடுத்தது. ஏன்னா வந்து மகன் இருந்தும் இல்லாத மாதிரி தான், கணவர் இல்லை, தனிமையாக விடப்பட்ட சூழ்நிலையில் அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஆதரவு, ஒரு தாய், ஒரு தந்தை நமக்கு கிடைக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக அவங்கள ஏற்றுக்கிட்டு தன்னுடன் அப்பா அம்மா இருக்கிறது தான் அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தி இருந்தது. எந்த ஒரு பிரச்சனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட சொல்லி அவங்க வந்து தன்னுடைய மன கஷ்டத்தை வந்து போக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பிரார்த்தனையை வந்து தன் மகன் தன்கிட்ட இல்லையேன்ற பிரார்த்தனையை வச்சு அவங்க மனசில் வந்து மதர்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. ஸ்ரீ அன்னையை அறிந்து ஒரு ஆறு மாத காலம் கூட ஆயிருக்காது. ஆனால் அவன் அவங்க மகன் வந்து அவங்கள பார்க்க வந்து வராங்க. ஒரு நாள் வராங்க. நான் என் மனமா ம மனமார்ந்த நன்றியை ஸ்ரீ அன்னைக்கு அவங்க தெரிவிக்கிறாங்க. பேசாத மகன் வந்து வழியை வந்து என்கிட்ட பேசினாங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக. இப்போ வந்து அவங்க மகன் வந்து அடிக்கடி வரப்போக இருக்கிறாங்கன்னு என்று ஸ்ரீ அன்னைக்கிட்ட தெரிவித்து நன்றியும் பரிபூர்ணமாக தெரிவித்தாங்க. இது மாதிரி தான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை எடுத்து ஏற்று அவங்கள ஏற்று வழிபடும் பக்தர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் நொடி பொழுதுல கூட ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து அவங்க பிரார்த்தனைக்கு ஏற்ற மாதிரி நடத்தி கொடுத்துருக்காங்க. ஸ்ரீ அன்னையின் அருளால் ஒரு பெண்ணோட தகப்பனார் அவங்க கால் ஆப்ரேஷன் செஞ்சு நல்லா குணமாகி விட்டாங்க. அவங்க வீடு திரும்பிட்டாங்க. அதற்கு வந்து அவங்க நன்றி தெரிவித்து ஸ்ரீ அன்னைக்கு கடிதம் எழுதுகிறாங்க. அவங்களுக்கு இன்னொரு பிரார்த்தனை வந்து ஒரு அன்பர் பகிர்ந்திருக்காரு. அவருக்கு வந்து சொந்த வீடு அமைய பிரார்த்தித்து ஸ்ரீ அன்னைக்கு காணிக்கை அனுப்புனாங்க. அவங்க வந்து டபிள்யூ ஃபோர் நம்பர் வீடு அவங்களுக்கு வேணும் அப்படின்னு அவங்க மனசில் தோன்றிட்டு, ஆனால் அது கிடைக்கல. தோல்வியையும் ஸ்ரீ அன்னை கொடுத்ததாக அவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க. நம்பிக்கையோடு மட்டும் இருந்தாங்க. என் வீட்டில் உள்ளவர்கள் முரண்பாடாக அவங்க வந்து பேசினாங்க. ஆனால் வந்து அந்த நபர் அன்பர் மட்டும் நம்பிக்கையோட எப்படியும் நமக்கு அந்த வீடு கிடச்சிரும். அவங்க வந்து புக் பண்ணது வந்து டபிள்யூ ஃபோர், அது குலுக்கல் முறையில் இவங்களுக்கு வந்து அந்த வீடு கிடைக்கலன்னு ஒன்று அவங்க வீட்டில் ஒரு மாதிரி பேச ஆரம்பித்தாங்க. அடுத்து வந்து அவங்க ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பக்தர் என்பதனால் அவங்களுக்கு வந்து பிரார்த்தனை செஞ்சுட்டே வராங்க. காணிக்கையும் அனுப்பிட்டாங்க. இப்படி இருக்க அவங்களுக்கு வந்து டபிள்யூ ஃபோர் நம்பர் வீடு ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய். அந்த நான் வீட்டிற்கு எங்கும் அலைந்தேன். ரெண்டு லட்சத்துக்கு மேலே தான் எல்லா வீடும் இருந்தது. ஸ்ரீ அன்னையிடம் என் சக்தி உங்களுக்கு தெரியும், நான் ஏழ்மையானவன், நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவன். ஆனால் நான் வந்து டபிள்யூ ஃபோர் வீடு வந்து ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் தான், மற்றதெல்லாம் ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. அந்த அவங்களுக்கு விலை குறைவாக கிடைப்பது வந்து ஹவுசிங் போர்டு வீடு தான். அது ஒரு வீடு மட்டும்தான் விலை கம்மியாக இருக்குது, ஒரு லட்சம் ரூபாய். மற்ற வீடெல்லாம் ரெண்டு லட்சம், ரொம்ப வருட காலங்களுக்கு முன்னாடி நான் சொல்கிறது. அப்போ அவங்க அன் ஸ்ரீ அன்னை கிட்ட சொல்லி பிரார்த்திக்கிறாங்க, ரெண்டு லட்சம் கொடுக்குற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை, நான் ரொம்ப நடுத்தரம், உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை வைக்கிறாங்க. ஹவுசிங் போர்டு ஆஃபீஸ்க்கு போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி வீடு இருக்கான்னு. அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஒய் ஃபோர் வீடு மட்டும்தான் இருக்குது, பார்க்குறீங்களான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக எடுத்தோம். அந்த ஒய் ஃபோர் வீடு தான் அவங்க அந்த நம்பர் உள்ள அந்த வீடை தான் அவங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் தான் அது. அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக எடுத்து ஸ்ரீ அன்னைக்கு அந்த நிமிஷமே வந்து அவங்க நன்றி சொன்னாங்க. ஒய் ஃபோர் நம்பர் வீட்டை அவங்க பார்க்குறாங்க, வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு. நானே வீட்டார் எதுவும் சொல்லாமல் இருபதாயிரம் அட்வான்ஸ் கொடுத்துட்றாங்க. அட்வான்ஸ் கொடுத்து ஒய் ஃபோர் நம்பர் வீட்டை அந்த ஓனர் வந்து மதுரையில் இருப்பதாக அந்த ஓனர் வந்து வரணும் மற்ற ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு சொல்கிறாரு. மீதி எண்பதாயிரம் வீட்டுக்கு நீங்கள் தரணும் அப்படின்ட்டு சொல்லி பேசுகிறாங்க. அதேபடி அவங்களுக்கு வந்து நல்லபடியாக ஓனர் வந்தாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடுத்து, ஒய் ஃபோர் வீடு அவங்களுக்கு சொந்தமாக எடுத்து நன்றி உணர்வோட இந்த கடிதத்தை அவங்க எழுதியிருக்காங்க. இந்த கர்மயோகி ஐயாவுக்கு வரும் கடிதங்கள் அனைத்துமே அதிலிருந்து எடுக்கப்பட்ட சில தொகுப்புகளை தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த கடிதங்களை அவர் நூல் வடிவில் வடிவில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஸ்ரீ அன்னையின் அருள் வந்து பல விதத்தில் போய் சேருது. அதை அறிந்து கொள்வதற்காக தான் நிறைய அன்பர்களின் கடிதத்தில் ஒரு தொகுப்பாக கொடுத்துருக்காங்க. இன்னொருத்தவங்க வந்து சொந்தமாக வீடு கட்டி கொள்ள நல்லதொரு இடம் நாங்கள் தேடிட்டு இருந்தோம். அழகானதொரு வீடு கட்டி கொள்ள எங்களால் முடிந்ததும் முடிந்ததும் ஸ்ரீ அன்னையின் பேரருளா பேரருளால் தான். வீடு கட்டும் காலத்தில் எவ்வளவோ நாங்கள் பிரச்சனையை ச சந்தித்தோம். அந்த பிரச்சனை எல்லாமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தன் எங்களுக்கு வந்து அதை சரிப்படுத்தி நாங்கள் முழுமையாக வீடு கட்டி அதில் குடியேற எங்களுக்கு அருள் புரிஞ்சாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கடிதத்தில் சுருக்கமாக சொல்லியிருக்காங்க அந்த அன்பை. இந்த கடிதம் தொகுப்பு வந்து மேலும் மேலும் தொடர்ந்து கொண்டே போகும். சுவாரஸ்யமான நிறைய விஷயங்களை நாம் வந்து இதில் பார்க்க முடியும். இந்த பகுதியை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன் முடிச்சுக்கிறேங்க. அடுத்த ஒரு பகுதி நாளை பார்க்கலாம். இந்த பகுதி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்பிக்கையோடு நாம் செய்யும் உண்மையான பிரார்த்தனைகள் நிச்சயமாக நொடிப்பொழுதும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்த் நமக்கு நடத்தி கொடுப்பாங்க. பிரார்த்தனை விரைவில் நிறைவேற காணிக்கை நம்ம வந்து ஆசிரமத்துக்கு அனுப்பலாம். ஸ்ரீ கர்மயோகி ஐயாவுக்கும் நீங்கள் கடிதம் மூ மூலம் தெரிவித்து நீங்கள் காணிக்க அனுப்பலாம். ஸ்ரீ கர்மயோகி ஐயா இப்போ வந்து இல்லை, அவருக்கு பதில் அவருடைய மகன் ஸ்ரீ அசோகன் சார் ஐயா வந்து நாம் எழுதும் கடிதத்திற்கு பதில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி காணிக்கைக்கு அவங்க ரிசிப்டும் கொடுக்குறாங்க. நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கடிதம் எழுதுவதனாலும் காணிக்கை செலுத்துவதனாலும் நம் பிரார்த்தனை நிச்சயமாக சீக்கிரமாக விரைவாக நடக்க நல்ல ஒரு பயன் கிடைக்கும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் இப்போ பார்க்குறது பாண்டிச்சேரியில் உள்ள ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட ஆசிரமம் தான். நன்றி.